உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது மார்ச் மாதம் பதினாலாம் தேதி ஆரம்பிச்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் நாற்பது நாட்களுக்கு இந்த பெயர்ச்சி இருக்கும். அப்ப இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப மகரத்திலிருந்து இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த கும்பம் என்பது மீன ராசிக்கு பன்னெண்டாவது இடம். அப்ப அந்த பன்னெண்டாவது இடத்துல இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை இருக்கிறாரு. அப்ப அந்த செவ்வாய் பகவான்ங்கிறது மீன ராசிக்கு யார் அப்படின்னா, மீன ராசிக்கு தனாதிபதி அந்த செவ்வாய் பகவான் தான். ஒன்பதாம் இடத்து பாக்கியாதிபதியும் செவ்வாய் பகவான் தான். அப்ப தனாதிபதி பாக்கியாதிபதி இந்த ரெண்டு அனுகிரகம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிட்டாரு அப்படின்னு தான் நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனா அவர் மறையில, ஆட்சி பெற்ற செவ்வாயோடு இணைஞ்சு இருக்கிறாரு. அப்ப அந்த இணைஞ்சு இருக்கும்போது எந்த விதமான பலன்களை கொடுப்பாரு? அப்போ அந்த சனி பகவானோடு செவ்வாய் இணைந்து இருப்பது உங்களுக்கு நல்லதா கெட்டதானா? ஒரு விதத்துல நல்லதுதான். இதே வந்து அங்க சனி இல்லாமல் செவ்வாய் மட்டும் தனியா இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக உங்களுடைய தனம், உங்களுடைய அந்த பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு அடி விழுகும். அப்ப அங்க ஆட்சி பெற்ற சனியோடு செவ்வாய் இணைந்திருப்பதனால கண்டிப்பாக அந்த விரயஸ்தானத்தில் அந்த செவ்வாய் இருப்பதனால உங்களுக்கு பல விதமான விரயத்தை தேடி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து வியாபார ரீதியில நஷ்டமாகலாம், பொருளாதாரத்துல ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு சில தடைகள் வரலாம், அந்த பொருளாதாரம் நமக்கு கிடைக்காம போகலாம். ரெண்டாவது, நாம எதிர்பாராத நஷ்டங்களை நாம சந்திக்கலாம். இதுதான் இந்த பீரியட் நடக்கணும். ஆனால் அந்த சனியோடு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல அது மாதிரி உங்களுக்கு வந்து பெரிய விரயங்களை கொடுக்காது. அப்படி விரயங்களாக வந்தாலும் அதை சுபகர சுப விரயமாக மாத்தி கொள்ளணும்.
அப்போ இந்த சமயத்துல ஒரு கல்யாணம் பண்றதோ, ஒரு கெடா வெட்டு பண்றதோ, ஒரு குழந்தைக்கு காது குத்தி முடி எடுக்கிறதோ, இந்த மாதிரி சுப விரயமாக நீ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொள்ளலாம். இது மாதிரி கையில காசு வச்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக அது ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு விரயத்தை தான் கொடுக்கும். அப்ப அந்த விரயமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்காது. அப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க செஞ்சுக்கிறதா நல்ல விஷயம். அப்ப இது போக அந்த பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தொலை தூர பயணத்துல கண்டிப்பாக சில தடங்கல்கள் வரும். அப்போ ஒரு விசா அப்ளை பண்ணியிருக்கிறோம், இல்லை இந்தியாலேயே நம்ம வேற ஸ்டேட் விட்டு வேற ஸ்டேட்டுக்கு போகணும்னு நினைக்கிறோம். நாம எதிர்பார்த்த காரியங்கள்ல இந்த செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சில தடைகளை கொடுக்கும். அப்ப விசா அப்ளை பண்ணியிருந்தா விசா கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க ஃபாரின் போகலாம்னு நினைச்சீங்கன்னா ஃபாரின் போறது கொஞ்சம் லேட் ஆகும். இது மாதிரி குழப்பத்தை கொடுப்பதற்கு இந்த செவ்வாய் பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அது சனியோடு இருக்கிறதுனால கண்டிப்பாக கடைசியில அந்த விரயம் நல்லதாகத்தான் முடியும். இப்ப அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறாங்க, ஆறாம் இடத்தை பார்க்கறாங்க, ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க. செவ்வாய் பகவான் உங்களுடைய தனாதிபதி, உங்களுடைய பாக்யாதிபதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த மூன்றாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம். அப்போ வாழ்க்கையில நம்மளுக்கு இதற்கு முன்னாண்ட எவ்வளோ விஷயங்களாகப்பட்டது தடைப்பட்டுச்சு. அதற்கு காரணமாகப்பட்டது இந்த ஏழரை சனியுடைய ஆரம்பம். அப்ப இந்த ஆரம்ப காலகட்டத்துல நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு சில விரயங்கள் வருது, சில நஷ்டங்கள் வருது, எதிர்பார்த்தது நம்மளுக்கு நடக்க மாட்டேங்குது, இப்படி இப்படிங்கிற குழப்பத்துலதான் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலர் ஆகப்பட்டது நாங்க நல்லா இருக்கிறோம்னு சொல்லலாம். ஆனா நல்லா இருக்கிறோன்னு சொன்னா கூட அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்லா இருக்கும், அதனால அவங்க நல்லா இருப்பாங்க. அப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா இந்த செவ்வாய் பகவானும் சில விரயங்களை கொடுக்கும். இந்த சனி பகவானும் உங்களுக்கு ஏழரை சனிங்கிறத ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த செவ்வாய் பகவானும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து சனி கூட சேர்ந்துட்டு உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்காது. ஏன்னா அதனுடைய பார்வை உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல படுது. அப்ப நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள், அப்போ நீங்க இந்த சமயத்துல கொஞ்சம் தெளிவாக கொஞ்சம் சிந்திச்சு பாடுபடக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். அப்போ உங்களுடைய புத்திசாலித்தனம் இங்கு வேலை செய்யும். உங்களுடைய அறிவு அறிவு திறமைய இந்த செவ்வாய் பகவான் பார்வையினால அது தூண்டி விடுவாரு. அப்ப இந்த காலகட்டத்துல ஏழரை சனி காலகட்டத்துல உங்களுக்கு அறிவு மந்தமாக இருந்துட்டாலும் இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையினால அந்த அறிவை கொஞ்சம் ஷார்ப் செய்யும். அப்போ இந்த காலகட்டத்துல நீங்க எதுலையுமே மாட்டிக்க மாட்டீங்க, உங்களுக்கு நஷ்டங்கள் வராது. அப்ப அதே சமயத்துல ஒரு ஒரு முடிவு பண்ணணும், ஒரு முயற்சி எடுத்தோம், அந்த முயற்சியில நம்ம மாட்டிட்டோம், ஒரு முடிவு பண்ணோம், அது நம்மளுக்கு வந்து எகென்ஸ்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகாது. ஏன் சொல்றேன்னா, இந்த மீனம்ங்கிறது குருவுடைய ஆதிக்கம். அப்ப அந்த குருவுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்க வந்து ரொம்ப கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அதே சமயத்துல ரொம்ப சாந்தமா இருப்பாங்க. அது போக தெய்வ சிந்தனைகள் அதிகம் உள்ளவர்களா இருப்பாங்க. அவங்க எந்த ஃபீல்டுல போனாலும் எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக அதுல முன்னேறி அந்த இடத்தினுடைய உச்சியை உச்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய திறமையை வளர்த்துக்குவாங்க. அப்ப அவங்களுக்கு உண்டான அந்த திறமை, அந்த எண்ணங்கள், அந்த விழிப்புணர்வு அவங்ககிட்ட அவங்க ரத்தத்திலே ஊறுது. அப்ப இதனால அவங்க எதுலையுமே வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போக மாட்டாங்க. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையும் இப்ப இந்த சனி ஏழரை சனினால கொஞ்சம் மந்தத்தை அந்த மீனராசிக்காரங்களுக்கு கொடுத்தாலும் இந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை பலத்தினால கண்டிப்பா அந்த மந்தத்தன்மையிலிருந்து வெளியில வருவாங்க. அப்ப இப்ப நீங்க படிக்கிறதா இருந்தாலும் தாராளமாக படிக்கலாம். படித்தவர்களுக்கு யூனிவர்சிட்டியில இப்போ ஒரு கோர்ஸ் பண்ணணும், அது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். காலேஜில் நல்ல வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்கும். இப்ப வெளிநாடு போலாமா, வெளியூர் போலாமா? கண்டிப்பாக எல்லா இடத்துக்கும் போகலாம். ஏன்னா அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த முயற்சி ஸ்தானமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு திருவினையாகும். அப்ப எதை பத்தியும் இங்க கவலைப்படாதீங்க. தைரியமாக அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே ஜெயந்தான் ஆகும். ஏழரை சனி இந்த காலகட்டத்துல பாதிக்காது. அதே சமயத்துல அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வையாகட்டும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஆறாம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு வந்து சத்துருக்கள், எதிரிகள், ரண ரோகம், இந்த எதிரிகளால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அப்போ உங்களுக்கு துரோகிகள் இருக்க மாட்டாங்க. எப்பவுமே உங்களை சுத்தி பத்து பேர் இருப்பாங்க, உங்களை கெடுக்கிறதுக்குன்னே, உங்களை வாழ விடாமல் தடுப்பதற்குனே.
அது தெரிஞ்சுதான் நீங்க இருப்பீங்க. அது தெரிஞ்சு நீங்க தெய்வத்து மேல பாரத்தை போட்டு அந்த தெய்வமே பார்த்துக்கும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வரக்கூடிய எதிர்ப்புகள், உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்டவர்கள், உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்க கண்டிப்பா அவங்களு அவங்களுடைய ஓசை பெருசாகுது, அவங்களுடைய கை தூக்க முடியாது. அப்போ அவங்க வந்து பார்க்க போனா விலகி உங்களுக்கு தடம் விட்டுருவாங்க. அப்போ நீங்க போகக்கூடிய பாதை கிளியரா இருக்கும், உங்களுக்கு எந்த தடைகளும் வராது. அது மட்டும் இல்லைங்க, ஏழாம் இடத்தையும் பார்க்குறாங்க உங்களுடைய ராசிக்கு. அப்ப அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமண வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். அப்ப அந்த ஏழாம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அந்த கலஸ்தரஸ்தானத்தை அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் வேணும். ஒருத்தருக்கு திருமணம் நடக்கணும்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் அந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமும் சிறப்பாக இருக்கணும். அப்ப அந்த செவ்வாய் பகவானை ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு திருமண தடைகள் விலகும். திருமணத்தில் இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு எவ்வளவு தடைகள் வந்திருந்தாலும், எவ்வளவு குழப்பங்கள் வந்திருந்தாலும் அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த செவ்வாய் பகவான் உருவாக்குவார். அப்ப தொலைதூர பயணத்தால் வெற்றி. அது யாருடைய இடம்? புதன் பகவானுடைய இடம். அந்த ஏழாம் இடம் என்பது புதன் பகவானுடைய இடம். அப்ப உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் நீங்க படிச்ச படிப்புக்கும் உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். வேலை விஷயத்துல கண்டிப்பாக நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் உருவாகும். ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க ஒரு பிசினஸ் செய்யறவங்களாக இருந்தா அந்த பிசினஸ் ஆகப்பட்டது இதற்கு முன்னாண்ட பல ரூபத்துல பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த காலகட்டத்துல அந்த பிசினஸை எடுத்து செய்வதற்கு ஒரு அருமையான டைம். அப்ப அந்த பிசினஸ் மூலியமாக நீங்க நல்ல பொசிஷனுக்கு வரலாம். அப்ப கடனை கட்டலாம், உங்களுடைய கஷ்டம் தீரும். அது போக நீங்க அந்த பிசினஸ் செஞ்சு அதுல சம்பாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வரலாம். இதற்கு ஏழரை சனி ஒரு தடையாக இருக்காது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. மீனராசியில பிறந்த பெண்களாகப்பட்டது ரொம்பவுமே சாதுவா இருப்பாங்க, கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. அவங்க படிப்புல தான் அவங்க எண்ணம் போறாம இருக்கும். அப்படிப்பட்டவங்க படிச்சு வேலைக்கு போயுமே குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், திருப்தி இல்லாமல் இருக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களுடைய மக்களும் தலையெடுத்து அவங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்லா படிக்கல, ஒரு மக்கள்னாலே குழப்பமா இருக்கிறாங்க. அந்த குழப்பங்களும் கணவரால் வரக்கூடிய குழப்பங்களும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அவங்களுக்கு தீரும். வேலையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். அப்போ டோட்டலா பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பதிவு நான் உங்களுக்கு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த எல்லா பதிவையும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, அப்போ நீங்கள் எல்லாமே பார்க்கறதுனாலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையும் எனக்கு ரொம்பவுமே அந்த தூண்டுதலுங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து என்னுடைய நன்றிகள் என்றைக்குமே நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருப்பேன். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க இந்த ஏழரை சனியால் பாதிக்கப்பட மாட்டீங்க. இந்த செவ்வாய் பயிற்சியால் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.